நமது Sree Tantric Astrology டிவியை காண வந்துள்ள அத்துணை ஆன்மீக நெஞ்சங்களுக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, நீங்கள் எனக்கு மகத்தான ஆதரவு கொடுத்துட்டு வர்றதுக்கு மிக்க நன்றி. ஸோ தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு வர்ற அத்துணை ஆன்மீக நெஞ்சங்களுக்கும் மிக்க நன்றி. இதை தவிர்த்து புதுசாக பார்க்குற சேனலாக நீங்கள் பார்க்குறவங்களா இருந்தால் இது ஆன்மீகம் சம்மந்தமான சேனல் சொல்லி கொடுக்கக்கூடிய சேனலும், அது இல்லாமல் நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா வகுப்புகள் சம்மந்தமாக, அதாவது வேத ரீதியாக, அதாவது ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதத்தில் உள்ள மந்திரங்கள் சம்மந்தமாகவும், அதே போல் ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதத்தில் உள்ள வழிபாடுகள் ரீதியாக, ஆன்மீக தாந்திரிக ரீதியாக, அதாவது தெய்வீக தாந்திரிகம்னு சொல்லுவாங்க, அந்த தெய்வீக தாந்திரிக ரீதியான வழிபாடுகளையும் சொல்லித்தரோம். இதை தவிர்த்து ஜோதிட ரீதியான இதுவும் நம்ம பாடம் மாதிரி தான் நம்ம ரெகுலராக இந்த நிகழ்ச்சி பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். எப்படி எப்படின்னு சொல்லி கொடுத்துட்ருக்கோம். இந்த மாதிரி விஷயங்கள் ஆன்மீக தகவல்களும் தொடர்ந்து செஞ்சுட்டு வரோம். ஒருவேளை பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். எப்பயுமே இந்த துஷ்ட சகவாசம் பிராண சங்கடம்னு சொல்லுவாங்க. துஷ்ட சகவாசம் பிராண சங்கடம்னா இது எப்படின்னா, ஒரு சில பேர் உங்கள்கிட்ட நல்லா பேசுவாங்க, நல்லா சிரிப்பாங்க, நல்லா பண்ணுவாங்க. ஆனால் அவங்க கிட்ட உள்ளுக்குள்ளே போக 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 தெரியும் அவங்க ஒரு ஒஸ்ட்டு கேரக்டராக இருப்பாங்க. அப்போ அவங்கள்ட்ட பழகுன ஏன்டா பழகணும், இவங்கள்ட்ட போய் இவ்வளோ பாசமாக பழகி நம்ம எனர்ஜியை வேஸ்ட் பண்ணிட்டோமே, இந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில் பாதி நாள் இப்படி த இவங்கள போய் நம்பிட்டோமே அப்படின்னு சொல்லி சில பேர்லாம் வருத்தப்படுறது உண்டு. சரிங்களா? அப்போ இதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா, உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் இந்த மாதிரி காலங்களில் தசாபுத்தி அந்தரங்கள் நடக்கும் பொழுது இந்த மாதிரி தப்பான செயல்பாடுகளில் போய் நீங்கள் மாட்டணுங்கிற விதி அதில் எழுதப்பட்டிருக்கு. அப்போ எழுதப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னால் நீங்கள் அப்படியே விட்டுட்டு போயிட முடியுமா? அப்போது நீங்கள் என்ன செய்யணும், அதுக்குள்ள ஜனனகால ஜாதகத்தையும் நீங்கள் பார்த்துட்டு அதுக்குள்ள வழிபாடுகள், ஏன்னா நவக்கிரக அரசர்களே உண்மை, ஆனால் அதை விட சக்தி யாருக்கு உண்டு அப்படின்னா சுவாமிக்கு தான் உண்டு. அப்போ ஒரு ஜோதிடர் உங்கள் தலையெழுத்தை மாற்றியோ, இல்லைன்னா வந்து ஒரு ஒரு வாஸ்து கன்சல்டன்ஸ் உங்கள் தலையெழுத்தை மாற்றியோ, இல்லை ஒரு கல் விற்கிறவர் உங்கள் தலையெழுத்தை மாற்றுவாங்கன்னா அதெல்லாம் கிடையவே கிடையாது. அப்போது நான் கொடுக்கறதுனால நீங்கள் வரவும் முடியாது, யார் கொடுக்கறதுனால நீங்கள் ஜெயிக்கவும் முடியாது. ஸோ இதை வந்து நீங்கள் அதை உணர்ந்து நீங்கள் அந்த வழிபாடுகள் ரீதியாக ஜாதகத்தை ஒரு கன்சல்டேஷன் லெவலில் பண்ணிக்கிட்டு அதோட வழிபாடுகளையும் நீங்கள் பண்ணிக்கும் பொழுது நல்ல ஒரு மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் இருக்கும். ஒருவேளை உங்கள் பர்சனல் கன்சல்டேஷன்ஸ் வேணும்னு சொன்னாலும் நீங்கள் பின்னாடி உள்ள நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். நம்ம பெய்டு கன்சல்டேஷன்ஸ் மட்டும் தான் பண்ணுறோம் நண்பர்களே. இப்போது இந்த மாதிரி இப்போ இந்த மாதிரி துஷ்ட சகவாசம் இல்லை துஷ்ட சக்திகள், ஏன்னா இந்த துஷ்ட புத்தி உள்ளவங்க, துஷ்ட புத்தினா கெட்ட புத்தி, இந்த கெட்ட புத்தி உள்ளவங்க என்ன பண்ணுவாங்கன்னா உங்ககிட்ட நல்லா பேசிவிட்டு பின்னாடி அந்த சாபம் போட்டுகிட்டே இருப்பாங்க. ஐயோ இவன் இப்படி ஆயிட்டான் பார், திருஷ்டி, சாபம், அவன் ஒரு வைத்தெரிச்சல். நான் சொல்கிறது புரியுதுங்களா? இப்போ பண்ணிகிட்டே இருப்பாங்க. இப்போ பண்ணிகிட்டே இருக்கும் பொழுது என்ன ஆகும்னா, உங்களுக்கு நல்ல காலங்கள் ஜனன கால ஜாதகத்தில் இருக்கும்போது ஒன்றுமே தெரியாதுங்க. அதே மாதிரி நீங்கள் ஒரு வேளை கோவப்படுறவங்களா இருக்கலாம், ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டான ஆளாக கூட இருக்கலாம் அந்த சேனல் நீங்கள் பார்க்குறவங்க. அப்போ ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக என்னத்தையா பேசி வச்சுருவீங்க, நீ கெட்டவன்டா அப்படின்னு சொல்லி திட்டிடுவீங்க, இல்லை நீ ஏன் இப்படி பண்ணிகிட்டு இருக்கேன்னு எதாவது திட்டிடுவீங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா மனசு ரீதியாக ரொம்ப நல்லவங்களாக கூட இருப்பீங்க. ஆனால் அந்த மாதிரி ஒரு துஷ்ட புத்தி இருக்கிறவன் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அப்படிங்களா அப்படிங்களான்ட்டே இருப்பான். ஆனால் அவன் தான் அந்த வேலையெல்லாம் பார்ப்பான். நான் சொல்கிறது புரியுதுங்களா? இப்போ இது பண்ணும் பொழுது பாதகாதிபதி திசை வரும்போது கண்டிப்பாக அந்த செய்த வினை ஊர்ந்து வந்து ஊட்டும். நான் சொல்கிறது புரியுதுங்களா? இதைத்தான் நாங்கள் என்ன சொல்லுவோம் அப்படின்னா நெகட்டிவ் இன்ஃப்ளூயன்ஸ்ன்னு சொல்லுவோம், சரிங்களா? அப்போ யாருனாலேயாவது திருஷ்டி தோஷங்கள்னாலேயோ சில விஷயங்கள் பர்பஸாகவே செய்யப்பட்ட விஷயங்கள்னாலேயோ இந்த மாதிரி பாதிப்புகள் வரும். அப்போ இதெல்லாம் நீங்கள் எங்கள்கிட்ட ஜாதக ரீதியாக வரும்பொழுதே வழிபாடுகள் கற்றுக் கொடுத்துருவோம், அதெல்லாம் சரி பண்ணி கொடுத்துருவோம். அதை நாங்கள் சொல்லிக் கொடுக்கும் பொழுதே சரியாயிடும். இதை தவிர்த்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்களை தொடர்ந்து செய்யுங்க. ஒரு நாற்பத்தெட்டு நாள் செஞ்சுட்டு வாங்க, நல்ல நல்ல மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் கிடைக்குங்கிறதுல எள்ளளவும் மாறுபட்ட கருத்தே கிடையாது நண்பர்களே. இப்போ இந்த விஷயத்தில் வரும்பொழுது நீங்கள் பார்க்க வேண்டியது இந்த விஷயங்கள்லேருந்து மாறுபட்ட விஷயங்கள்லாம் இருக்கும். எட்டி இலைன்னு கிடைக்கும், எட்டி குச்சின்னு கிடைக்கும். இந்த எட்டி குச்சிங்கிறது நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். ஒருவேளை காப்பு கட்டின எட்டி குச்சி வேணும், அதே மாதிரி எட்டி வேர் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எங்ககிட்ட நீங்கள் வாங்கிக்கலாம். அதுக்கு வந்து கட்டணங்கள் வாங்கி தான் நம்ம கொடுப்போம். ஒருவேளை உங்களுக்கே கிடைக்கும்னா எட்டி குச்சி வாங்கிக்கோங்க. இந்த எட்டி குச்சியை வாங்கிட்டு அமாவாசை, பௌர்ணமி, தேய்பிறை அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமி, பஞ்சமியில் எடுத்துக்கணும். இதை நீங்கள் எடுத்து வச்சுட்டு நீங்கள் செய்ய வேண்டியது வந்து என்ன செய்யணும்னா, அதில் வந்து அதை வந்து நீங்கள் ஒரு இரும்பு சட்டியில் போட்டு அதில் வந்து நீங்கள் செய்ய வேண்டியது வந்து பச்சை கற்பூரம் போட்டு அதோடு சேர்த்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா அதை எரிய விடுங்கள். எரிய விடும் பொழுது நீங்கள் செய்ய சர்வ சத்ரு நாசய நாசய ஸ்வாஹா, ஓம் சர்வ சத்ரு நாசய நாசய ஸ்வாஹா, சர்வ சத்ரு நாசய நாசய ஸ்வாஹா அப்படிங்கிறதும் சொல்லணும். துஷ்ட சக்திகள் நாசய நாசய ஸ்வாஹா, துஷ்ட சக்தி நாசய நாசய ஸ்வாஹா. இதை நீங்கள் வந்து மனசுக்குள்ளே நினச்சிக்கணும். அப்படிங்கும் பொழுது இது நீங்கள் செஞ்சுட்டு இதோடு சேர்ந்து நீங்கள் என்ன செஞ்சுக்கணும் அப்படின்னா, இது நீங்கள் தக தகன்னு எரியும் பொழுது நெய்யை விட்டுக்கணும், சரிங்களா? இந்த நெய்யை நெய்யை விட்டுட்டு இதை நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க, நெய்யை விட்டு ஒரு ஸ்டேஜில் என்ன ஆகும்னா அது பொடி பொடியாக ஆயிரும். பொடி பொடியாக ஆனதுக்கு பின்னாடி ஒரு கருப்பு கலர் கருப்பு கலர்லேயே பட்டு இருக்குது. இந்த பட்டு துணியை எடுத்து அதில் கொஞ்சோண்டு எடுத்து போட்டுருங்க. இது நல்லா ஆறுன பின்னாடி அந்த பட்டு துணியில் போட்டதை எடுத்து கட்டி வச்சுட்டு உங்கள் வீட்டு நிலையிலையோ இல்லை உங்கள் உங்கள் வீட்டுக்குள்ளே ஒரு இடத்துலையோ எடுத்து வச்சுருங்க. இதை நீங்கள் எடுத்து வைக்கும் பொழுது, ஆனால் நிலையில் வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ நீங்கள் கேட்கலாம், ஒவ்வொரு விஷயங்களுக்கும் நாங்கள் நிலையில் எத்தனை இடங்க மாட்ட முடியும் அப்படின்னு கூட நீங்கள் நினைக்கலாம். அப்படி இல்லை, இந்த மாதிரி பாதிப்புகள் இருக்கிறவங்களுக்கு இது உதவியாக இருக்கும், சரிங்களா? அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குன்னா அதை நிலையில் மாட்டி வச்சிடுறதும், அதை நீங்கள் ஒரு பொடியாக்கி அதை நீங்கள் மாட்டி வச்சுக்கிறதும். அதே மாதிரி நீங்கள் ஒரு சில பேரை பார்த்தாலே தெரியும், ஒரு பிரச்சனைக்கு போக போகிறீங்க, ஏதோ ஒரு பிரச்சனை பேச போகிறீங்க, ஏதோ ஒரு பஞ்சாயத்துக்கு போகிறீங்க, ஏதோ ஒரு ப பேசுகிறதுக்காக போகிறீங்க, ஒரு வாக்குவாதத்துக்கு போகிறீங்கன்னா, இதே இந்த பொருளை கொஞ்சோண்டு தனியாக எடுத்து வச்சுட்டு அதை எடுத்து கொண்டு போய் உங்களுடைய ஆண்களாக இருந்தால் மேல் பாக்கெட்டில் வச்சுக்கிறது. எப்பயுமே பணங்கள் அதே மாதிரி நல்ல விஷயங்களை பின் பாக்கெட்டில் வைக்கக்கூடாது, சரிங்களா? உங்கள் பேண்ட்டுக்கு கீழ் பாக்கெட்லலாம் வைக்கிறது வந்து அவ்வளோ சிறப்புகள் கிடையாதுங்கிறத நீங்கள் ஃபஸ்ட்டு நல்லா புரிஞ்சுக்கணும். அப்படி அந்த ஆஸ்பெக்ட் படி பார்க்கும்பொழுது நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, அந்த பொருளை வந்து கையில் வச்சுட்டு போகிறது, அந்த இடத்துல போய் நீங்கள் பேசும்போது பல வெற்றிகள் கிடைக்கும். அதனால அந்த துஷ்ட சக்திகள்னாலேயோ துஷ்ட புத்தி உள்ளவங்கனாலேயோ உங்களுக்கு எந்த ஒரு நெகட்டிவ் எனர்ஜியும் வராதுங்கிறதுல எல்லளவும் மாறுபட்ட கருத்து இல்லை. நாளை மற்றும் ஒரு தாந்திரிக ரீதியான வகுப்புகளுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் விஜய் சேது நாராயணன். நன்றி, வணக்கம். ஓம் சுவாமியே சரணம்.